ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இன்று ஒரு உண்மையை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். இது நாள் வரை இந்த உண்மையை உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்று உன்னையும் உன் வீட்டையையும் சுற்றி சுற்றி வந்த ஒரு ஆன்மாவினிடத்திலிருந்து இந்த உண்மையை பெற்று உன்னிடத்தில் இன்று ஒப்படைக்க வந்திருக்கிறேன் உன் தாய். பொறுமையாக கேள். நிதானத்தை என்றும் இழந்து விடாதே என் பிள்ளையே. அந்த நிதானம் உன்னிடத்தில் இல்லை என்பதால் தான் பிறரும் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை செய்தால் நீ இப்படி உன்னுடைய ரூபத்தை காட்டி விடுவாய் என்று தெரிந்துதான் அவர்கள் பல காரியங்களை உன்னிடத்தில் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நீ எதற்கும் அவர்களிடத்தில் எதையும் தெரிவித்துக் கொள்ளாதே. பொறுமையாக இரு. என்றும் உன் பொறுமைக்கு ஒரு அளவிருக்கிறது என்று எல்லோரிடத்திலும் சொல்வாயல்லவா? அந்த அளவும் இப்போது மீறுவதற்கான நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் வீட்டை சுற்றியும் உன்னை சுற்றியும் வந்து கொண்டிருந்த ஒரு ஆன்மாவின் கதையைத்தான் இப்போது உன்னிடத்தில் சொல்லப் போகிறேன். எப்படியாவது உன் செவிகளில் சேர்த்து விடமாட்டேனா என்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, இவ்வுலகை விட்டு சென்றாலும் அதற்கு நிம்மதியில்லாமல் தான் போய்விட்டது. ஏனென்றால் உன்னுடைய அழுகையையும் உன்னுடைய வார்த்தைகளையும் அதனால் கேட்க முடியாமல் எப்படியாவது உன் கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்தே தீர வேண்டும் என்று அது உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என் பிள்ளையே. இதையும் நீ அலட்சியமாகத்தான் எடுத்துக்கொள்வாயா? பிள்ளையே, எனக்காக யாருமே இல்லை என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உனக்காக நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை இன்று உன்னிடத்தில் சேர்க்கச் சொன்ன அந்த ஆன்மாவிற்கு நீ இன்று நன்றி சொல்லியே தீர வேண்டும் என் பிள்ளையே. உன்னுடைய கண்ணீரை கண்ட அந்த ஆன்மா இன்று என் பிள்ளைக்கு இன்று நீ விடையளித்தே தீர வேண்டும் என்று என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டது. உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று அந்த ஆன்மா துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எதன் மூலம் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் அறிந்து அதற்கும் தீர்வு கொடுத்தே தீர வேண்டும் என்று என்னிடம் மன்றாடி கொண்டிருக்கிறது என் பிள்ளையே.
யார் உனக்கு என்ன செய்கிறார்கள், எப்படி இந்த பிரச்சனை உன்னை தேடி வந்தது, எதனால் இந்த வேதனைகள் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறது, எதனால் இதற்குள் மூழ்கி கிடக்கிறாய் என்று தெரிந்து அதற்கான தீர்வையும் இன்று உனக்கு கொடுத்து உன் பிரச்சனைகளை அறவே ஒழிக்க வேண்டும் என்று இன்று திட்டம் போட்டுவிட்டது அந்த ஆத்மா. தங்கமே, உன்னுடைய வினைகள் எங்கிருந்து தொடர்கிறது தெரியுமா? உன்னுடைய தந்தையின் வழியில் இருந்து ஒரு பிரச்சனை தீராமல் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது என்று உன்னிடம் சொல்லச் சொல்லியது. உன் தந்தையின் வழியில் வந்த இந்த தீராத வினையை தீர்க்கும் இந்த தாய் உனக்கு இன்று ஒரு விடுதலை கொடுக்கப் போகிறேன். அன்பு பிள்ளையே, எங்கிருந்து பிரச்சனை வந்தது, யாரால் எனக்கு தொந்தரவுகள் வருகிறது, எதனால் என் வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான விடை உன் தந்தையின் வழியில் ஒரு பிரச்சனை இன்னும் தலை தூக்கி கொண்டுதான் இருக்கிறது. என் தங்கமே, இந்த வாக்கை நீ கேட்கும் நொடியில் இருந்து 48 மணி நேரத்திற்குள் இந்த வினையை நான் அழித்து விடுவேன். என் தங்கமே, உனக்காக என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்ட அந்த ஆன்மாவிற்காக இந்த காரியத்தை இன்று நான் செய்ய போகிறேன். இதற்கு மேலும் செய்வினைகள் உன்னை தொடராமல் இருப்பதற்கு இந்த தாயின் வாக்கை சிறிது கேட்பாயா? 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் 108 மூலிகைகள் கலந்த சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் வைத்து நான் சொல்வது போல் பூஜைகள் செய்து வந்தால் இருக்கும் வினைகள் தொலையும். இனி எந்த வினைகளும் உன்னை தொடராமல் காப்பேன். அன்பு பிள்ளையே, உனக்காக உன் அருகில் நின்று கொண்டிருக்கும் இந்த ஆன்மாவும் உனக்காக இந்த தாயும் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை இழந்து விடாதே. இன்னும் 48 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. நல்லது நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் இந்த தாயின் வார்த்தையை கேட்டு இந்த 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை வாங்கு. நல்லது உனக்கு தொடர்ந்து நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.